வணக்கம் நண்பர்களே, உங்க எல்லாரையும் மனமார வரவேற்கிறேன். இன்று நம்ம வீடியோவுல ஒரு ஸ்பெஷல் ராசியைப் பற்றி பேசப் போகிறோம். அந்த ராசி சாதாரணமான ராசி இல்லை. அது புத்திசாலித்தனம், சிரிப்பு, வார்த்தைகளால் வெற்றி பெறும் திறமை, இதெல்லாம் கொண்டதுதான் மிதுனம் ராசி. இந்த ராசிக்காரங்க பார்த்தாலே நமக்கு எனர்ஜி, லைவ்லி ஃபீல் வரும். ஆனா இவர்களோட வாழ்க்கை பக்கம் பாக்குறப்போ அதுல fear, confusion, challenges, motivation, profit, solution எல்லாமே மிக்ஸ் ஆகியிருக்கும். அதனாலேயே இன்றைய வீடியோவில் மிதுனம் ராசிக்காரங்க எந்த குணங்கள், எந்த சாபங்கள், எந்த பயங்கள், எந்த ஆசீர்வாதங்கள் இருக்குன்னு உங்களுக்கு சொல்றேன். முடிவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல் அட்வைஸ் கிடைக்கும். அந்த டிப்ஸ் மட்டும் உங்க வாழ்க்கையை மாற்றும். அதனால வீடியோ முடிவு வரை கவனமா பாருங்க. மிதுனம் ராசியின் இயல்பு என்று பார்த்தால், மிதுனம் ராசிக்காரங்க போர்ன் லீடர்ஸ். இவர்களோட குரல், பேசுற விதம், சொற்களை லிங்க் பண்ணுற திறமை இந்த உலகத்துல யாரையும் ஈர்க்கும். சாதாரணமா ஒரு கூட்டத்தில் எல்லாரும் இருக்கும்போது ஒரு மிதுனம் ராசிக்காரன் வந்தா சின்ன ஜோக் சொல்லுவான். அந்த அட்மாஸ்பியர் உடனே லைட் ஆகிடும். அதுதான் இவர்களோட சார்ம். ஆனா அதே நேரம் இவர்களோட பெரிய சவால் என்ன தெரியுமா? Double mind. ஒரே நேரத்தில் மூணு வழியில போக ஆசை. இந்த கன்ஃபியூஷன் இவர்களுக்கு நிறைய சான்ஸ் மிஸ் பண்ண வைக்கும். மிதுனம் ராசிக்காரங்க கிரியேட்டிவ், ஸ்மார்ட் திங்கர்ஸ். ஆனா சில சமயம் முடிவு எடுக்காம நேரத்தை வீணாக்கிடுவாங்க. அப்படி வேஸ்ட் பண்ணுற நேரம்தான் இவர்களோட பெரிய மைனஸ் பாயிண்ட். இதுக்குள்ளே இன்னொரு முக்கியம், இவர்களோட மனசு குழந்தை மாதிரி. எப்பவும் புதிய விஷயங்களை கற்க ஆசைப்படுவாங்க. ஒரே இடத்துல நிக்க மாட்டாங்க. எப்பவும் புதிய பாதை, புதிய வழி, புதிய ஐடியா தேடுவாங்க. இதுவே இவர்களை மற்ற ராசிகளுக்கு வித்தியாசமானவர்களாக காட்டும். இப்போ மிதுனம் ராசிக்காரங்க சந்திக்கிற பயமூட்டும் பக்கம் என்று பார்த்தால், முதல்ல இவர்களோட மனசு எப்பவும் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு நிமிஷம் கூட அமைதியா இருக்க முடியாது. அதனால ஓவர் திங்கிங் இவர்களோட பெரிய எதிரி. வாழ்க்கையில் நல்ல வாய்ப்பு வந்தாலும் செய்யலாமா, வேண்டாமா, தவறா ஆகிடுமா ன்னு குழப்பமா இருப்பாங்க. அந்தல வாய்ப்பே போயிடும். அடுத்து குடும்ப வாழ்க்கை. இவர்களோட வார்த்தைகள்தான் இவர்களோட சக்தி. ஆனா அதே வார்த்தைகள் தவறான நேரத்துல தவறான மாதிரி பேசிட்டா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகும். குடும்பத்துல அன்னெசரி ஃபைட்ஸ் வரும். லவ்ல கூட இந்த ராசிக்காரங்க அதிக டவுட், சஸ்பெஷன் வைக்கிறவர்கள்.
அதனால ஸ்ட்ராங்கள் சின்ன லேயே உடைஞ்சிடும் வாய்ப்பு அதிகம். மேலும் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நர்வஸ் சிஸ்டம் வீக் ஆகும். ஸ்ட்ரெஸ், மைக்ரேன், டென்ஷன் இவை இவர்களுக்கு அதிகம் வரும். இதையெல்லாம் கேட்டபோதே பார்வையாளர்களுக்கு ஒரு சின்ன பயம் தோன்றும். மோட்டிவேஷன் என்று பார்த்தால், மிதுனம் ராசிக்காரங்க ஒருமுறை டிட்டர்மினேஷன் எடுத்தா லைட்னிங்ல சாதிச்சிடுவாங்க. உலகத்துல பல முக்கியமானவர்கள் மிதுனம் ராசியில பிறந்தவர்கள். Steve Jobs, Donald Trump, Angelina Jolie. இவர்களோட காமன் குவாலிட்டி என்ன தெரியுமா? Creativity, communication. இந்த ராசிக்காரங்க ஆலே ஜெயிக்கிறவர்கள். Sales, marketing, writing, public speaking, politics எது இருந்தாலும் இவர்களோட வார்த்தைகளால் சக்சஸ் கேரண்டீட். மேலும் இவர்களோடு மற்றவர்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் திறமை யூனிக். ஒரு நண்பனோட வாழ்க்கை பாதையை மாற்றும் அளவுக்கு மோட்டிவேஷன் கொடுக்க முடியும். ப்ராஃபிட்டபிள் சைட். மிதுனம் ராசிக்காரங்க சம்பாதிக்கிற விதமும் யூனிக் ஆகஸ்ட் இருக்கும். சில மாதம் அதிகம் வரும், சில மாதம் குறைவாயிருக்கும். ஆனா பெரிய லாபம் வர வாய்ப்பு. இவர்கள் ஒரே வழியில டிபெண்ட் பண்ண மாட்டாங்க. எக்ஸாம்பிள், ஒரு ஜாப் மட்டும் இல்லாமல் அதோட YouTube, freelancing, commission work, trading பல வழிகள் ட்ரை பண்ணுவாங்க. அதனால எப்பவும் லைஃப் பேலன்ஸ் இருக்கும். ஃபாரின் கனெக்ஷன் இவர்களோட மிகப்பெரிய ஆசெட். வேலை, ஆன்லைன் ஒர்க், ஃபாரின்ல பிசினஸ் இவங்களுக்கு லக் அதிகம். ஆனா கேர்ஃபுல் ஆகணும். அதிலும் ஃபாஸ்ட் மணி அவாய்ட் பண்ணணும். ஆனா அனலைஸ் பண்ணினா மிகப்பெரிய லாபம் வர வாய்ப்பு இருக்கு. பிரச்சனைகளுக்கு தீர்வு என்று பார்த்தால், முதலில் ஓவர் திங்கிங். அதனால் நீங்க தினமும் 10 நிமிடம் மெடிடேஷன் பண்ணுங்க. மூச்சை கவனித்தாலே மனசு காம் ஆகும். இரண்டாவதாக கன்ஃபியூஷன், இன்டிசிஷன். அதனால் நீங்க உங்கள வந்து கொண்டிருக்கும் எல்லா களையும் ஒருல எழுதுங்க. எழுதின உடனே தெளிவு வரும். மூணாவது மல்டிடாஸ்கிங். அதனால் நீங்க ஒரே வேலையை முடிச்சு பிறகுதான் அடுத்த வேலையை தொடங்குங்க. நான்காவது வீக் நர்வஸ் சிஸ்டம். அதனால் நீங்க கிரீன், ஒயிட் கலர்ஸ் உங்களுக்கு லக்கி. பச்சை நிற உடை அணியுங்க. பச்சை காய்கறி, பச்சை துணி டொனேட் பண்ணுங்க. புதன் பிரேயர் பண்ணுங்க. ஐந்தாவது மைண்ட் இம்பேலன்ஸ். அதனால் நீங்க அதிகம் படிச்சா மைண்ட் ஸ்டேபிள் ஆகும். அதனால book reading, learning new skills கைவிடாதீங்க.
இந்த சிம்பிள் சொல்யூஷன்ஸ் ஃபாலோ பண்ணினா மிதுனம் ராசிக்காரங்களுக்கு கன்ஃபியூஷன் குறையும், ஸ்டெபிலிட்டி வரும், வெற்றியும் கிடைக்கும். மிதுனம் ராசி அட்வைஸ் மட்டும் இல்ல, எல்லாருக்கும் லெசன். வாழ்க்கையில வாய்ப்புகளை பயந்து விட்டுடாதீங்க. மனசு குழம்பினாலும் ஒருமுறை டிசிஷன் எடுத்து முன்னேறினா அதிலேயே நிம்மதி கிடைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களே, க்கு அடிமை ஆகாதீங்க, நம்பிக்கைக்கு அடிமை ஆகுங்கள். இந்திலிருந்தா எந்த ராசிக்காரங்க இருந்தாலும் வெற்றி நிச்சயம். நண்பர்களே, மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கை சர்ப்ரைசஸ் ஐ பார்த்துவிட்டோம். சில சமயம் பிரச்சனைகள், சில சமயம் வாய்ப்புகள். ஆனா ஸ்ட்ராங் மைண்ட், கிளியர் டிசிஷன்ஸ் இருந்தா மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ரொம்ப சந்திப்போம். நன்றி, வணக்கம்.